வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம தக்காளி செடிகளை விதைகள்லேருந்து வளர்க்காம எப்படி பதியம் போட்டு செடிகளை எப்படி வளர்க்குறது, அந்த செடிகள் எப்படி வளரும், அப்புறம் அந்த செடிகள்லேருந்து காய்கள்லாம் காய்க்குமா அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம முருங்கை மரத்தோட குச்சியில் ரோஸ் செடி, செம்பருத்தி செடி, இல்லை மற்ற பூச்செடிகளோட குச்சிகளை வந்து ஒடிச்சு வச்சுட்டு சரியாக பராமரித்தோம் அப்படின்னா அதிலேருந்து செடிகள் வந்து வளர ஆரம்பிக்கும். இப்போ ஒரு முருங்கை மரம் இருக்குன்னா அதிலேருந்து நிறைய குச்சி ஒடிச்சு வச்சோன்னா நிறைய மரங்களை வந்து நம்ம உருவாக்கலாம். அதே முறையை பயன்படுத்தி தான் இப்போ நான் தக்காளி செடியில் இருக்க ஒரு செடியில் இருக்க தக்காளி செடியில் இருக்க கிளைகளை வந்து நான் பயன்படுத்தி நிறையா செடிகள் வந்து உருவாக்க போகிறேன். இப்போ முதல் முயற்சியாக இப்போ மிளகாய் நாற்று போட்டிருக்க இந்த தொட்டியில் நான் ஒரு சின்ன கிளையை வந்து இந்த மாதிரி பதியம் போட்டு வைக்கிறேன். இது பதியம் போட்டு அடுத்து ஒரு 10 நாளில் வந்து நல்லா செடியாக கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த செடியோட வளர்ச்சியை பார்க்குறதுல சந்தோஷமாக இருக்குது. இப்போ இந்த செடியோட மிளகாய் நாற்றும் வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கனால இந்த செடி எப்படி வளரும்னு தெரியல. அதனால் நான் இன்னொரு தக்காளி செடி எடுத்திருக்கேன். இந்த தக்காளி செடியில் வந்து நிறைய கிளைகள் இருக்குது. நான் இந்த கிளைகளை வந்து தேர்வு பண்ணி இதை ஃபுல்லாக கட் பண்ண போகிறேன். இப்போ இந்த தொட்டியில் இருக்க தக்காளி செடியோட வளர்ச்சிக்காக நான் எப்படி இந்த கிளைகளை முழுவதும் கட் பண்ண தான் போகிறேன். கட் பண்ணி கீழே போடுறதுக்கு பதிலாக இதை வந்து நான் தொட்டியில் பதியம் போட்டேன் அப்படின்னா எனக்கு இன்னும் நிறையா தக்காளி செடிகள் வந்து கிடைக்கும். இப்போ மொத்தம் வந்து ஒரு 5 கிளை கிடச்சிருக்கு. இப்போ இந்த பெரிய கிளையில் ஏற்கனவே அதிலிருந்து சைடில் இன்னும் சின்ன சின்ன கிளைகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த தொட்டியில் மண் ஏற்கனவே தயாராக வச்சுருக்கேன். இந்த நான் பெரிய கிளையை வந்து நடுவில் நட்டி வைக்கிறேன். ஏன்னா பெரிய கிளை வந்து கொஞ்சம் நல்லா பெருசாக வளர்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மண் வந்து கொஞ்சம் நல்லா சத்தான மண்ணை தான் தேர்வு பண்ணியிருக்கேன். கிளைகளை வந்து மொதல் நட்டின செடியை விட இப்போ கிளைகள் வந்து ஒரு 2-3 இன்ச்சு ஆழத்தில் தான் நட்டிகிட்டு இருக்கேன். இப்போ எல்லா செடியும் நட்டியாச்சு. இப்போ செடிக்கு வந்து நல்லா தண்ணி விடணும். தண்ணி விட்டால் தான் ஈரப்பதம் இருக்கும். ஈரப்பதம் இருக்கும்போது தான் செடிக்கு வந்து சீக்கிரம் வேர் விடும். இப்போ இந்த தொட்டிகளை வந்து வெயில் படாத இடத்துல நிழலில் வைக்கிறேன். நிழல் இல்லை அப்படின்னா நம்ம ஏதாவது வேறு பெரிய செடிகளுக்கு கீழே அந்த நிழலில் வைக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா வெயில் அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளே வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு செடி வளர்கிற வரையும் வீட்டுக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வெளியே வெயிலை காட்டலாம். இந்த செடியில் வந்து காலையில் நட்டி வச்சோம். இப்போ சாயந்தரம் ஆகுது. செடிகள் வந்து கொஞ்சம் சோர்வாக இருக்குது. ஆனால் எதுவும் வந்து ரொம்ப வாடலை. இப்போ 2 நாள் ஆயிடுச்சு. செடி வந்து இன்னும் வாடலை. மண் கொஞ்சம் ஈரமாக தான் இருக்குது. இருந்தாலும் இப்போ வெயில் வர வர அது கொஞ்சம் ட்ரை ஆயிரும். அதனால் கொஞ்சம் தண்ணி வந்து இப்போ நான் தெளிச்சு விட்றேன். ஒரு வாரம் ஆயிடுச்சு. இந்த செடிகள்லாம் நல்லா வளர்ந்துருச்சு, செழிப்பாக இருக்குது. இது நல்லா இப்போ வேர் விட்டு உயிர் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் ஒரு 2 செடி மட்டும் இன்னும் வளர்ச்சி இல்லை. அது வளருமாங்கிறது கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. செடி 15 நாளில் தண்டு வந்து நல்லா தடியாக வந்திருக்கு. புது வேர்கள் வந்து அந்த தண்டுலேருந்து நிறையா கீழே தெரியுது பாருங்கள். இப்போ இந்த செடி வந்து மொத மொத வச்ச பதியம் போட்டது மிளகாய் நாற்றோட வச்சது. வளர்ச்சி எப்படி இருக்கும்னு தெரியலன்னு பார்த்தோம். ஆனால் இப்போ மிளகாய் நாற்றை விட இந்த செடி வந்து நல்லா வளர்ந்துருச்சு. இப்போ பூவும் வந்து கொஞ்சம் மொட்டு விட்டுருக்கு. ஒரு பூவும் வந்து நாளைக்கு பூக்கிற மாதிரி ஒரு நிலைமையில இருக்குது.
இப்போ நம்ம பதியம் போட்ட செடியிலேருந்து முதல் பூ வந்து அழகாக பூத்துருக்கு. இந்த செடி வந்து ஆரம்பத்தில் பதியம் போடும்போது ரொம்ப ஆழத்தில் வந்து நம்ம நட்டு வைக்கல, அதனால் இது வந்து கொஞ்சம் ஆடுது. இப்போ இதை வந்து நம்ம சரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் மண்ணும் அப்புறம் பூக்கிறனால இன்னும் கொஞ்சம் உரமும் வந்து இந்த தொட்டிகளில் ரெண்டு தொட்டிகள்லையுமே சேர்க்க போகிறேன். இப்போ நம்ம அந்த செடி வந்து பால்கனியில் தான் வச்சு வளர்த்துட்ருக்கோம். இங்கே வந்து தேனீக்களோ இல்லை வண்டுக்களோ வந்து அவ்வளோவா வராது. அதனால் நம்ம இயற்கையாக வந்து மகரந்த சேர்க்கை இங்கே நடக்காது. அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி விரலை வந்து செடிக்கு ரெண்டு பக்கமும் இப்படி விரலை வச்சுட்டு நம்ம கொஞ்சமாக குலுக்கி விட்டோம் அப்படின்னா செயற்கையாக மகரந்த சேர்க்கை வந்து நடக்கும். இப்போ இந்த செடியில் வந்து நிறையா பூக்கள் வந்து எடுத்திருக்கு. இதே மாதிரி அந்த பக்கத்து தொட்டி இன்னொரு தொட்டிலையும் அதுலேயும் வந்து செடிகள் வந்து இப்போ மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த செடியை வந்து நம்ம பதியம் போட்டு தான் வளர்த்தோம். இப்போ இந்த செடியில் வந்து அதுலேயும் வந்து கொஞ்சம் பெரிய கிளை வந்திருக்கு. இப்போ இந்த கிளையை வந்து நான் ஒடிச்சு அதையும் வந்து நட்டி வைக்க போகிறேன். நட்டி வச்சுட்டு அது வந்து வளருதா அப்படின்னு பார்ப்போம். இப்போ பூத்ததுலேருந்து எந்த பூவுமே வந்து கொட்டலை, அதுக்குள்ளே வந்து சின்ன சின்ன தக்காளி பிஞ்சு எடுத்திருக்கு. இப்போ மறுபடியும் பதியம் போட்டிருந்த அந்த கிளையும் வந்து இப்போ ஒரு அடுத்த ஒரு வாரத்தில் வந்து அதுவும் வளர ஆரம்பிச்சிருச்சு. முதல் தக்காளி வந்து பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அந்த காயோட கலர் வந்து கொஞ்சமாக அப்படியே கொஞ்சம் மாறிக்கிட்டு இருக்கு. இந்த செடிக்கு வந்து நம்ம குச்சி எதுவும் வச்சு கட்டலை, அதனால் இந்த செடி வந்து வெயிட்டு தாங்க முடியாமல் இந்த மாதிரி சாஞ்சிருக்கு. ஒரே செடி தான். இந்த செடியில் வந்து ஒரு 10 தக்காளிக்கு மேலே தக்காளி காய் இருக்குது. இந்த காய் வந்து நம்ம பதியம் போட்ட ஒரு தக்காளியில் இவ்வளோ கிடைக்குமாங்கிறது கொஞ்சம் ஆரம்பத்தில் வந்து சந்தேகமாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து நம்ம இதை பார்த்ததுக்கப்புறம் நம்ம விதைகள் போட்டு வளர்க்குற தக்காளிக்கு ஈக்குவலாக இந்த பதியம் போடுற தக்காளியும் வந்து நல்லா காய்க்குது. இந்த தக்காளி காயெல்லாம் ஒன்று ஒன்றா பழுக்க ஆரம்பிச்சிட்ருக்கு. இந்த தொட்டியில் வந்து ஒரு செடி வச்சுருந்தா கரெக்டாக இருந்திருக்கும். ஆனால் நமக்கு வந்து பதியம் போடுறப்ப எப்படி வளரும் என்னன்னு தெரியல. அதனால் நம்ம நெருக்க நெருக்கமாக நிறையா செடி வச்சுருந்தோம். ஆனால் இதே மாதிரி நம்ம பதியம் போடுற முறையை தரையில் வச்சோம் அப்படின்னா நம்ம தக்காளி ஒவ்வொரு செடிக்கும் வந்து நிறையா தக்காளி பழம் வந்து நம்ம பறிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் நண்பர்களுக்கு வந்து இதை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.